வணக்கம். தற்பொழுது கடக ராசிக்காரர்களுக்கு உரிய பலனை பார்ப்போம். இதில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூஷம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரங்கள் கொண்ட ராசி கடக ராசியாகும். இதில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டுமே பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் இல்லை என்றாலும் அஷ்டமத்தில் சனி உள்ளதால் ஒரு நாள் வியாபாரம் இருந்தால் மறுநாள் வியாபாரம் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனச்சோர்வுகள் அதிகமாக ஏற்படும். மனதளவில் பாதிப்புகள் ஏற்படும். அதனால் எந்த விஷயத்திலும் கவனமாக இல்லாவிடில் உடல் ஆரோக்கியங்கள் கெட்டு ஆஸ்பத்திரியில் படுத்த படுக்கையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாகன விபத்துகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சந்திர திசை, சந்திர புத்தி, சனி திசை, சனி புத்தி கொண்டவர்களுக்கு வாகன விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனச்சோர்வினால் இந்த விபத்துகள் ஏற்படும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் மனச்சோர்வு ஏற்படும் பொழுது பிரயாணம், லாங்கு பிரயாணத்தை டூ வீலரில் கடைபிடிப்பதோ காரில் கடைபிடிப்பதோ சொந்த காரில் கடைபிடிப்பதோ தவிர்ப்பது சிறப்பாகும். பொது போக்குவரத்துகளை பயன்படுத்தி கொண்டால் பெரிய பாதிப்புகள் இல்லாமல் தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால் இவர்களுக்கு தொழிலில் லாபங்கள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்க வேண்டிய என்பதே இதில் சிறப்பானதாக கூறப்படுகிறது. 8ஆம் இடத்தில் சனி உள்ளதனால் ஏவல் பில்லி சூனியம் வைத்தது போல் ஓடும். இது அதிகமாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் யோகமாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.